அனைவருக்கும் வணக்கம். சமயபுரம் சந்தையில் எடுக்கப்பட்ட வீடியோ இது. அனைவரும் வீடியோ கமெண்டில் கேட்டிருந்தாங்க. ஏன்னா கொடியாட்டு ப பிருவக்குட்டி பொட்டைக்குட்டி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாமே பொட்டைக்குட்டி தான் அது. கொடியாட்டு புள்ள சுத்தமான வெள்ளை, கோடு வந்து கருப்பில் உள்ளது, அழகான புள்ளி, வெள்ளையில் புள்ளி, குட்டியெல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து நாலு மாதத்து குட்டி, நாலரை மாதத்து குட்டி, எல்லாமே சூப்பராக வளர்கிறப்பே வந்து பாருங்கள், ஒரு ஆட்டு சைஸுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு மூன்று அடி அளவுக்கு இருக்குது. இன்னும் பெருசாக வளருமா அந்த ஆடு, நீளமாக வளருமா. அதுலேயே தாடி வச்ச ஆடும் இருக்குது. அருமையான குட்டி எல்லாமே ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து குட்டி விற்றுருக்காங்க. ஐம்பது குட்டி கொண்டு வந்தாங்க, எல்லாமே விற்றுட்டாங்க. கரெக்டாக அந்த வீடியோ எடுத்தது வந்து எட்டு மணி அந்த அளவில் வந்து பாருங்கள், ஒரு ஆறு குட்டி மட்டும் தான் இருந்துச்சு. இவங்க வாரம் வாரம் ச சந்தை கொண்டு வருவாங்களா, எல்லாமே சூப்பர் குட்டியாக இருக்கும். இந்த குட்டி வாங்கணும்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் தரேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ண. எல்லா குட்டியுமே இறை மேயுமா வாங்கிட்டு போயின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாமே முறையாக வளர்த்து தான் விற்பனை பண்ணுறாங்க.